2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புகள் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வன்முறை சம்பவங்கள் எதுவும் இடம்பெறவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இன்று மாலை 4 மணியுடன் முடிவடைந்த வாக்குகளை எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்ல அனைத்து செயற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி நுவரெலியா 80%, கம்பகா 80%, புத்தளம் 78%, மொனராகலை 77%, கண்டி 76%, கொழும்பு 75%, ரத்தினபுரி 74%, கேகாலை 72%, வவுனியா 72%, பதுளை 73%, திகாமடுல்ல 70%, அம்பாறை 70%, குருநாகல் 70%, வன்னி 65%, மட்டக்களப்பு 64%, திருகோணமலை 63.9% ஆகும். இம்முறை நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர் பட்டியலின்படி 1,71,40,354 பேர் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் எனவும் தாம் எதிர்பார்ப்பதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப்பட்டதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் வாக்களிப்பு மாலை 4 மணி வரை சுமூகமாக இடம்பெற்றதாகவும் 80% வாக்குகள் அளிக்கப்பட்டதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளரும் தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரியுமான நந்தன கலப்பட தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்களிப்பு எவ்விதமான அசம்பாவிதங்களுமின்றி மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றதாக சுட்டிக்காட்டியதோடு போலீசார் தமது கடமைகளை உரிய முறையில் மேற்கொண்டார்கள் எனவும் அதிகாரிகள் தமது கடமைகளை சிறப்பான முறையில் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறைந்தளவிலான வாக்குப்பதிவு இடம்பெற்ற மாவட்டமாக திருகோணமலை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அங்கு 63.9% வாக்குப்பதிவு செய்துள்ளார்கள்.